வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 ஜனவரி 15 வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இனிய பொங்கல் திருநாள் மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு உயரழுத்தமானது, அதாவது காலை ஆந்திர பிரதேச தரைப்பகுதிகளுக்கு மேல் நீடித்து கொண்டிருந்து தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு உயரழுத்த காற்றை, அதாவது குடைபோல் இறக்கி கரையோரத்தில் உள்ளே அனுப்ப இமயமலை காற்றும் வங்கக்கடல் வழியாக இறங்கி இரண்டும் ஒன்றிணைய மூடுபனியை ஏற்படுத்தியது நினைவிருக்கலாம். இந்த மூடுபனி நாளை கொஞ்சம் குறையும். இருந்தாலும் நாளை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு நாளை மூடுபனி இன்றைக்கு இருந்தது போல இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மூடுபனி இன்றைய விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்றைக்கு இருந்த அளவுக்கு 10 மணி வரையெல்லாம் மூடுபனி இருக்காது. நாளை மூடுபனி இருக்கும், ஆனால் விரைவில் விலகிவிடும். அப்படிப்பட்ட மூடுபனி நாளை இருக்கும். ஆனால் வடகடலோரம் வடவுள் பகுதிகளில் கொஞ்சம் மூடுபனி நாளை கூடுதலாக இருக்கும். காரணம் என்னன்னா, ஆந்திர பிரதேசத்தில் நீடித்து கொண்டிருந்த அந்த உயரழுத்தம் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகரம்னு சொன்னோம், நகர்ந்திருக்கு. நகர்ந்ததன் காரணமாக அந்த இருகாற்று இணைவு, அதாவது குளிர்காற்றும் உயரழுத்த காற்றும், இரு குளிர்காற்றுகள், உயரழுத்த காற்றும் இமயமலை காற்றும் இருவேறு குளிர்காற்றுகள் இணைவு, அது என்ன ஆகுதுன்னா பனிப்பொழிவை ஏற்படுத்தும். மூடுபனியை மேகமாக மாறாமல் மழையாக பொழியும். காற்று குளிர்ந்து மழையாக பொழியும், அது பனிப்பொழிவை ஏற்படுத்தும். அது நாளைக்கு வடகடலோர வட உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்களுக்கு வந்து மூடுபனி இருக்கும். கொஞ்சம் இன்றைய விட நாளை குறைவாக இருக்கும். ஆக நாளை வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும் மூடுபனி. ஆனாலும் இன்றைக்கு காலை இருந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். நாளை விட கொஞ்சம் கூடுதலாகும். ஆனால் வெள்ளியை விட சனி ஞாயிறு கொஞ்சம் மூடுபனி கூடுதலாக இருக்கும். சரி, அப்போ இன்றைக்கு தேதி 15, 16, 17, 18 மூடுபனி கூடுதலாகும். 19 கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். 20, 21 கொஞ்சம் குறையும் மூடுபனி. காரணம் என்னென்னா, கிழக்கு காற்று மெல்ல ரீச் ஆகும், உயரழுத்தம் இடம்பெயரும், நல்லாவே இடம்பெயர்ந்து போய்விடும், நல்லாவே இடம்பெயர்ந்து போய்விடும். தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கரையை ஒட்டிய ஆந்திர பிரதேசத்திலெல்லாம் உயரழுத்தம் இல்லாமல் விலகி போயிடும். இப்போ உயரழுத்தம் விலகினாலே மூடுபனி இருக்காது. அப்போ என்னாகும்? உயரழுத்தம் தொலைவிலிருந்து கிழக்கு காற்றையும், சாரி, குளிர்காற்றையும் கிழக்கு காற்றையும் கொண்டு வந்து ஏற்றும். அதாவது குளிர்காற்றையும் கிழக்கு காற்றையும். உயரழுத்த காற்று தொலைவிலிருந்து குளிர்காற்று வரும், கிழக்கு காற்று வரும். அப்போ என்னாகும்? 22ஆம் தேதியிலிருந்து மேகமூட்டம் உண்டாகும். 22ஆம் தேதியிலிருந்து மேகமூட்டம். 23, 24, 25 மழை வானிலை.
கிழக்கு காற்று எங்கே ஏறுகிறதோ அங்கே மழை பொழிவு. அதாவது கிழக்கு காற்றும் குளிர்காற்றும் இணையிற இடத்துல மழை. அது தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரமெல்லாம் 23, 24, 25 கிட்டத்தட்ட உறுதியாகவே தெரியுது. கிட்டத்தட்ட உறுதியாக தெரியுது. அப்படின்னா 100% ஷூர் நான் சொல்லலை, புரியுதுங்களா? இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு இலங்கைக்கும் நல்ல மழை இருக்குது, தென்கடலோரமும் இருக்குது, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 98, 99%. சரி, இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சிறு பிழை ஏற்படும் போது செல்வகுமாரை குற்றம் சொல்கிற காரணத்தினால தான் இப்படி வாய்ப்புங்கிற வார்த்தை சதவீதத்தில் 99ன்னு சொல்கிறது, 100ன்னு சொல்லாமல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அர்த்தங்கள் உண்டு, புரிஞ்சுங்களா? ஆகவே எல்லாமே உங்கள் வாயினால் வந்தது தான் எல்லா பிரச்சனையுமே. ஆகவே அது சில நேரங்கள் பிழை ஏற்படுவது இயற்கை நம் கட்டுப்பாட்டில் இல்லை, எல்லாமே வாய்ப்புன்னு தான் சொல்கிறோம். நம்ம வந்து கணிப்பை வந்து பெரிய அளவில் மாற்றம் இல்லை, ஆனால் பெரிய அளவில் சில இடங்களில் மாற்றம் இருந்துச்சு. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களையும் பார்க்கும்பொழுது பெரிய அளவில் மாற்றம் இல்லை. உதாரணத்துக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, யாரெல்லாம் குற்றம் குறை சொல்கிறீங்களோ அவங்களாம் புரிஞ்சுக்கிங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சவுக்கு கன்று போடுறதுக்காக நிறைய பேர் கேட்டாங்க. நான் வேண்டாம், சவுக்கு கண் போட வேண்டாம், இப்போது மழை தேங்கும்னு சொன்னேன். திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்டங்கள் கடலோர இப்போ மழை பெஞ்ச மாவட்டத்தில் நிலக்கடலைக்கு போட்ட கேட்டாங்க, போட வேண்டான்னு. கேட்காம போட்டவங்களாம் நிலக்கடலை முளைப்பு திறன் முற்றிலுமாக இழந்து தண்ணீர் தேங்கி இருக்கிறது, சதவலாக இருக்குது. மேட்டுப்பகுதி கூட தண்ணீர் தேங்கி நீர் கோத்து முளைப்பு திறனை இழந்து விட்டது. எவ்வளவு கடலைப்பருப்பு, உழுத கூலி எவ்வளவு, உரம் எவ்வளவு, இவ்வளவு நஷ்டம். ஆக அன்றைய சில நாட்களுக்கு முன்பு நிலக்கடலை போட்டவர்கள் நஷ்டம். சவுக்கு கன்று போட்டவங்க, சவுக்கு போட்டதெல்லாம் ஈரமாக தண்ணி நிற்கிறதுனால அது வேர் பிடிக்காது, அழுகி போயிடும். அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஈரமாக லைட்டாக ஒரு ஈரம் இருக்கணும், அவ்வளவுதான் சவுக்குக்கு தண்ணி. நான் இன்றைக்கு பரக்கலக்கோட்டை மற்றும் முத்துப்பேட்டை வாய்மேடு வழியாக வேதாரண்யம் பகுதிக்கு பயணம் செய்த பொழுது போக போக கிழக்கே போக போக அதிக மழை. வாய்மேடு மேற்கு பகுதியிலெல்லாம் சாலையோட வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதி நோக்கி இன்னமும் தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கு. இன்னமும் பல இடங்களில் தண்ணீர் வடியுது, இன்னும் வடிஞ்சிட்டே தான் இருக்குது. சாலைகள் ஊடாக குறுக்காக பயணிக்கிறது தண்ணீர். அந்த அளவிற்கு மழை பொழிந்திருக்கிறது வாய்மேடு சுற்றுவட்டார பகுதி எல்லாமே. ஆகவே அதுக்கு மேலே நான் போகலை, இன்னும் அதை விட கூடுதல் மழை தான் மேலே. ஆகவே நிறைய மழை. இப்போ இந்த நாளை சவுக்கு கண் முன்னெச்சரிக்கை காரணமாக போட்டவங்களுக்கு அந்த ஆள் கூலி, சவுக்கு கண் வாங்கிய செலவு இதெல்லாம் மிச்சம். நிலக்கடலை போட்டவங்களுக்கெல்லாம், போடாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இதில் மிச்சம். அது இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளணும். அதே போல் அறுவடையை விரைந்து அறுவடை பண்ணவங்களும் உண்டு, மூடி பாதுகாத்தவங்கள் உண்டு. அதே போல் அனைத்து பணிகளுக்கும். அதே போல் தேதி ஒரு 3 நாள் தான் கொடுத்துருந்தோம். 13ஆம் தேதி வரை தான் மழைன்னோம். 14 மழை இருக்காது, 15 இருக்காதுன்னு சொன்னோம். இந்த தேதியில் இருக்காதுன்னு தெரிந்து பொங்கல் வியாபாரத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி வியாபாரம் செஞ்சாங்க. புரியுதுங்களா? இதெல்லாமே திட்டமிடுதலுக்கு மிக பயனுள்ளதாக அவர்களுக்கு அமைந்தது. அதே நேரத்தில் மழை இருக்குன்னு சொல்லும் பொழுது சில பொருட்கள் வியாபாரத்தை இந்த நாளில் குறைத்து கொண்டார்கள். இதெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஆகவே வரக்கூடிய 22ஆம் தேதி மேகமூட்டமும் 23, 24, 25 மழை இருக்கிற அதே போல் உப்பு பாத்தி உப்பளங்களில் பாத்தி தயார் பண்ண வேண்டாம்னா தயார்படுத்தியவர்களுக்கெல்லாம் சேதப்படுத்தி விட்டது. மீண்டும் தயார்படுத்துறதுக்கு இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சேதப்படுத்தி விட்டது, மீண்டும் ஒரு முறை தயார்படுத்தி மீண்டும் ஒரு சேதப்படுத்தினால் மிகப்பெரிய பொருளாதார இழப்பில் ஏற்படுத்திடும்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அதான் நம்ம சொல்கிறோம், 23, 24, 25 கண்டிப்பாக வேதாரண்யம், தோப்புத்துறை, சரி அகசியம்பள்ளி, உப்பள பகுதிகளுக்கும் தூத்துக்குடி பகுதிக்கும் மழை இருக்குது. அது மரக்காணத்துக்கு எட்டுற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அகசியம்பள்ளி, தூத்துக்குடிக்கும் மழை உண்டு. 23, 24, 25. ஆகவே மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நிலக்கடலை விதைப்பு இந்நேரம் இன்றைக்கு நேற்று விதைத்திருந்தாலும் 10 நாளுக்கு ஆயிருக்கும், முளைச்சிருக்கும். ஆனால் பொங்கலில் யாருமே பணியாளர்கள் வர மாட்டாங்க, விதைக்க முடியல, அதனால் தாமதம். அறுவடை எந்திர ஓட்டுநர்கள் அறுவடை எந்திரமெல்லாம் கிடைக்கல. எந்திரம் இருந்தாலும் இல்லத்திற்கு பொங்கல் பண்டிகைக்காக சென்று விட்டார்கள், கிடைக்கல. இதனால் லேட் ஆகுது. அப்போ பொங்கல் முடிஞ்சோடனே 22ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய அறுவடையை முடிக்கணும். 22ஆம் தேதிக்குள்ளே அறுவடையை முடிக்கணும். முதிர்ந்த நெல் தானியம் மட்டும். இன்னும் முதிரல்னா கவலைப்பட வேண்டாம். 22, 23, 24 மழை முடிஞ்ச பிறகு 23, 24, 25 மழை முடிந்த பிறகு 26, 27, 28 அறுவடை செய்யலாம். அடுத்து 28 அல்லது 29 தொடங்கி 29, 30, 31 அடுத்து மேலும் 3 நாள் மழை இருக்குது. அதில் குறைந்தபட்சம் 2 நாள், குறைந்தபட்சம் ஒரு நாளாவது மழை இருக்குது. இலங்கை தென் மாவட்டங்கள், தென்கடலோரம், மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாம் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அந்த மாத இறுதி மழை இருக்குது. அப்போது எந்த அளவிற்கு கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் முன்னேறும் என்பது ஆய்வு இருக்குது. ஏன்னா வட இந்திய அதாவது இமயமலை பகுதிக்கு வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு கிழக்கு காற்றை எந்த அளவுக்கு இருக்கும் என்பது ஆய்வு இருக்குது. அதனால் உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோரத்திற்கும் வாய்ப்பு தெரிகிறதே தவிர 100% உறுதின்னு சொல்ல முடியாது. வடகடலோரத்திற்கு கொஞ்சம் வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. நனைக்கு மழை, லேசான மழை, மிதமான மழை பெய்யும். டெல்டாவிற்கு தெற்கே கனமழை இருக்குது. டெல்டாவிற்கு தெற்கே, திருச்சிக்கு தெற்கே கனமழை இருக்குது. அதே போல் கரூருக்கு தெற்கே இருக்குது கனமழை இருக்குது. கண்டிப்பாக கரூரை விட திண்டுக்கல் கூடுதலாக இருக்குது. திண்டுக்கலை விட மதுரையிலேருந்து நல்ல மழை இருக்குது. மதுரைக்கு தெற்கே, மதுரைக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இதெல்லாம் கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. வரக்கூடிய 23, 24, 25. அடுத்த மழை மாத இறுதி நாட்கள் 29, 30, 31 அல்லது 28, 29, 30 கண்டிப்பாக இருக்குது. ஆகவே தயவுசெய்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து, மழை நாட்கள் அறிந்து, இடைவெளி நாட்கள் அறிந்து உங்களுடைய பணியை செய்து திட்டமிட்டு கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.